அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு. நான் இன்னைக்கு 1 to 2 இந்த வழிபாடை செஞ்சேன். அதனால் உங்களுக்கும் இதை நான் பகிர்ந்து கொள்கிறேங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. இதை செஞ்சவங்க 2 பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, இதில் நல்ல பெனிஃபிட் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறதுக்காக. அதனால தான் இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை ஆரம்பிச்சிருக்கிறேன். இந்த வழிபாடு எதை இப்போ அடிப்படையாக கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏஞ்சல் நம்பரை வைத்து தான் இந்த வழிபாடு நம்ம செய்ய போகிறோம். இது என்னங்க, சொந்த வீடு கட்டுறதுக்கு கூட இதை மாதிரி எண்கள் இருக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாங்க. ஆமாங்க, எல்லாவற்றுக்குமே ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அந்த ஏஞ்சல் நம்பரை பற்றி ஏற்கனவே நம்முடைய சேனலில் பல பதிவுகளில் நம்ம பார்த்துருக்குறோம். ஏன்னா 333, 666, 999, அப்புறம் டெஸ்லா மேனிஃபெஸ்டேஷனு எல்லாமே நம்ம பார்த்துருக்குறோம். அந்த வகையில் சொந்த வீடு நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எண்களை நான் இன்னைக்கு எழுத ஆரம்பிச்சிருக்கிறேன். இதை ஏன் நம்ம செவ்வாய்க்கிழமையில் எழுத ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகனுக்கு உரிய ஒரு தினமாக நம்ம கருதுகிறோம். அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் முருகனை சொந்த வீடு, நிலம், மனை, அதுக்கப்புறம் ஃப்ளாட்டு இதெல்லாம் வாங்கணும்னு நம்ம வேண்டுதல் வைக்கலாம். ஏன்னா பூமிக்காரகன் அப்படிங்கிறவர் செவ்வாய் தான், கிரகம்தான். அந்த செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா முருகரும் இருக்கிறாரு, துர்க்கை அம்மனும் இருக்கிறாங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில் நம்ம முருகனை வழிபட்டு இந்த எண்களை எழுதும் பொழுது நிச்சயமாக நமக்கு சொந்த வீடு கனவு என்பது நிஜமாகும். இந்த ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறது ஒரு தனி உலகம், அது ஒரு தனி உலகம். இப்போது ஆன்மீகத்தில் நம்ம சொந்த வீடு, நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நம்ம முருகருக்கு வெற்றிலை தீபம் அப்படிங்கிறது போடுவோம். அதனால் இந்த அறிவியலையும் முருகன் அப்படிங்கிற அந்த ஆன்மீகத்தையும் ஒன்றாக சேர்த்து நம்ம இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது மிக விரைவில் நம்மளுடைய சொந்த வீடு நம் வசமாகும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேரோட கனவு குறிக்கோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும். அது சின்ன வீடாக இருக்கலாம், அல்லது 2 மாடி 3 மாடி வச்ச கட்டடமாக இருக்கலாம், அது சிட்டிக்கு நடுவில் இருக்கலாம் அல்லது வெளியில் இருக்கலாம். ஆனால் எனக்குன்னு ஒரு வீடு நிம்மதியாக, யாரோட தொந்தரவும் கெடுபிடியும் இல்லாமல் நான் நிம்மதியாக படுத்து உறங்குவதற்கு ஒரு வீடு வேணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோடைய ஆசையாக இருக்கும். அந்த வீடு வாங்குவதில் இன்னைக்கு பல சிக்கல்கள் இருக்குதுங்க. அந்த சிக்கல் எதுவும் இல்லாமல் நம்ம கட்டண வீடை வாங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது இடம் வாங்கி அதில் பூமி பூஜை போட்டு நம்ம வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரி, எந்தவித தொந்தரவும் இல்லாமல் நம்ம சொந்த வீட்டில் குடியேறணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். இப்போது நீங்கள் செவ்வாய்க்கிழமை பொதுவாகவே நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுவீங்க. இப்போ யாருக்கெல்லாம் அந்த சொந்த வீடு கனவு அப்படிங்கிற ஒரு வேண்டுதல் இருக்குதோ அவங்க செவ்வாய்க்கிழமை காலை 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8லேருந்து 9, இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரம் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு நோட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு புது நோட்டு இதுக்காகவே நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு 40 பேஜஸ் நோட்டு, கோடு போட்டதோ கோடு போடாததோ அது நம்மளுடைய விருப்பம். அதை வாங்கிக்கிட்டு செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சுக்கிட்டு முருகருக்கு முன்பு நீங்கள் அமர்ந்து ஒரு நோட்டில் எடுத்து 6 முறை இந்த எண்களையும் கீழே இந்த சொந்த வீடு வேண்டும் அப்படிங்கிற இந்த வாக்கியத்தையும் நீங்கள் எழுதுங்க. 6 4 6 7 5 6 அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு தேவதை எண். சொந்த வீட்டு கனவை நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி இந்த எண்ணுக்கு உண்டு. இது பார்த்தீங்கன்னா 6 முருகனுக்கு உகந்தது 6 தான். முகம் 6, அவர் அவதரித்த குழந்தைகள்லாம் அவதரித்தது 6 குழந்தைகள், 6 படை வீடு. சரவணபவ அப்படிங்கிறது 6 எழுத்து சடாட்சர மந்திரம். 6க்கும் முருகனுக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. இதில் பார்த்தீங்கன்னாலும் 3 6 வரும். அதனால் இதை நீங்கள் ரொம்ப முழு மனதோட இந்த வளர்பிறை செவ்வாயில் ஆரம்பிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து நம்ம நோட் எடுத்து அதில் ஆரம்பிச்சிடலாம்.
இப்போது நான் எப்பொழுதும் எழுதக்கூடிய இந்த மாதிரி ஒரு டைரி எடுத்துக்கிட்டேன். இல்லை நீங்கள் வந்து புதுசாக ஒரு நோட்டு ஒரு டைரி வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அதுலேயும் எழுதலாம். அல்லது ஏற்கனவே நான் வந்து எழுதின மேனிஃபெஸ்டேஷன், அந்த ஏஞ்சல் நம்பர் மேனிஃபெஸ்டேஷன் எழுதின நோட்டு இருக்குதுன்னா நீங்கள் அதில் கூட கண்டினியூ பண்ணலாங்க. இதை வந்து நீங்கள் எப்போ எழுதணும்னா வாரம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில், அது காலையோ அல்லது மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9 உங்களுக்கு சௌகரியமான நேரம் எதுவோ, எந்த நேரத்தில் உங்களால் வெற்றிலை தீபம் ஏற்றி இதை செய்ய முடியுதோ அதை வந்து செய்யுங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வெற்றிலை கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டே ரெண்டு நெய் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் எழுதும்போது மேலே ஓம் சரவண பவ அப்படிங்கிறத எழுதிட்டு இந்த எண்களையும் நீங்கள் உச்சரிங்க. இதை வந்து நீங்கள் 64, 67, 56 அப்படின்னு நீங்கள் உச்சரிக்கக்கூடாது. 6 4 6 7 5 6 சொந்த வீடு வேண்டும். இதை வந்து நீங்கள் 6 முறை நீங்கள் எழுதுங்க. இப்படி நீங்கள் எழுதும் பொழுது, அந்த 6 முறை நீங்கள் எழுதும் பொழுது நீங்கள் வந்து எந்த இடத்துல இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அங்கே எப்படி வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் காட்சிப்படுத்தி பாருங்கள், விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வீட்டில் வந்து பெரியவங்க 4 பேர் இருக்கிறாங்க, 4 பேருக்குமே ஒரே இடத்துல தான் வீடு கட்டணும்னு ஆசை அப்படின்னா 4 பேருமே 4 தனித்தனி நோட்டில் எழுதும் பொழுது அந்த உங்களுடைய எண்ணம் வந்து மிக சீக்கிரமாக நிறைவேறிவிடும். இப்போ கணவன் மனைவி 2 பேர் தான் இருக்கிறாங்கன்னா கணவனும் எழுதலாம், மனைவியும் எழுதலாம். அப்படி எழுதும்போது 2 பேரோட எண்ணங்களும் ஒரே ஒரே கொள்கையை நோக்கி தான் போகுது அப்படிங்கிற போது சீக்கிரமாக நீங்கள் அதை அடைய முடியும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமையில் இதை எழுதுங்க. இந்த நோட்டை மட்டும் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. இப்போ ஏதாவது ஒரு வாரம் நீங்கள் எழுத முடியல, இல்லை அந்த பெண்ணுக்கு மாதவிடாய் அல்லது வேறு ஏதாவது தீட்டு அப்படின்னா அவங்க வந்து அந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிடலாம். மற்ற வாரங்களில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நீங்கள் இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இதை நீங்கள் எழுதும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் படத்திற்கு செவ்வரளி மலர் சாத்திட்டு அவருக்கு பிடித்த நெய்வேத்தியம் ஏதாவது உங்களால் முடிஞ்சது, ஒரு டம்ளர் பாலில் நாட்டு சர்க்கரை போட்டு அல்லது 2 வாழைப்பழம், காஞ்ச திராட்சை, பேரிச்சை ஏதாவது ஒன்றத்தை வச்சுட்டு நீங்கள் எழுதுங்க. கூடவே வந்து வெற்றிலை தீபமும் ஏற்றி பாருங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அசாத்திய பலன்களாக இருக்குங்க. ஏன்னா இந்த எண்கள் அப்படிங்கிறது சொத்து வாங்குவது, குறிப்பாக உங்களுடைய கனவு இல்லத்தை கட்டுவதற்கான சக்தி வாய்ந்த எண்கள் இந்த 6 எண்களும். அந்த 6 எண்களோடு சேர்த்து உங்களுடைய கனவு, சொந்த வீடு வேண்டும் அப்படிங்கிற கனவை நீங்கள் வந்து முருகக் கடவுளுக்கு வந்து நீங்கள் வேண்டிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய எண்ணம் அப்படிங்கிறது ஈடேறும். இந்த முயற்சியில் சொந்த வீடை வாங்கணும், சொந்த இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இதை எழுதக்கூடிய அந்த காலகட்டத்தில் சிறுவாபுரி, சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு ஒரு முறை நேரில் சென்று அந்த முருகரை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய சொந்த வீடு கனவு நிறைவேறும். இதை வந்து நீங்கள் எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீடு கட்டுற வரைக்கும், உங்களுடைய கனவு நனவாகிற வரைக்கும் இதை நீங்கள் எழுதிக்கிட்டே வரணுங்க. இந்த நோட்டையும் நீங்கள் பத்திரமா வச்சுருங்க. சொந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் நீங்கள் இந்த எழுதக்கூடிய அந்த நோட்டை வந்து பத்திரமாவே வச்சுருங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு உத்வேகம் அளிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.